Hi friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பன்னீர் ரோஜா செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த ஓன் ரூட்டட் பிளான்ட்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங்ஸ் மூலிமா வர வைக்கிற மாதிரியான ஒரு செடிகள் தான். ரொம்பவே எளிமையான முறையில் ப்ரொபகேஷனும் பண்ண முடியும். பட் இந்தளவுக்கு குவாலிட்டியாக நம்ம வளர்த்து உங்கள்கிட்ட கொடுப்போம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் இருக்கும். 8 இன்ச் பாட்டில் 200 ருபீஸ் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறப்பவே நிறைய பூக்களுடைய மொட்டுக்களோடையும் நல்ல பிரான்ச்சஸாக நல்ல புஷ்னஸ் பிளான்ட்டோட கொடுப்போம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட் வேணுன்றவங்க நம்மளுடைய SAI HI-TECH NURSERY YouTube சேனலை ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்ம எப்போவுமே கொடுக்குற பிளான்ட் தரமானதாக தான் இருக்கும். நம்ம அனுப்பக்கூடிய கொரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியரும் ப்ரொபோஷ்னலும் கொடுப்போம். அதுக்கப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்லேயும் சென்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அப்புறம் பெங்களூரு, ஸோ இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ்க்கு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நம்ம அனுப்புகிறது எஸ்டி கொரியர் ப்ரொபோஷனல் அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு டிடிடிசிலையும் வேணும்னாலும் நம்ம பிளான்ட் அனுப்புவோம். டிடிடிசியில் வந்து பார்த்திங்கன்னா வால்யூமெட்ரிக் இந்த மாதிரியான சார்ஜஸ் பண்ணுறதுனால அது நம்மளால் கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன கொரியரில் வேணுன்றதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் நாங்கள் வந்து உங்களுக்கான பிளான்ட் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிளான்ட்ஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி 1 வீக்கில் டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பன்னீர் ரோஜா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குல்கந்து தயாரிக்கிறதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்தக்கூடிய பன்னீர் ரோஜா செடிங்க. ஸோ இதை தான் நம்ம ஒரிஜினல் பன்னீர்னு சொல்லுவோம். ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பட்டிங் போட்ட இடத்துல பட்டிங் போட்ட செடி இருந்ததுன்னா அது உடஞ்சிதுன்னா அது அவ்வளோதான், அந்த ரோஜா செடியே போன மாதிரி ஆகிடும். பட் இந்த செடியானது வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க. ஸோ எந்த இடத்துல உடஞ்சாலுமே இந்த செடியானது நிறைய பூக்களையும் மொட்டுக்களையும் நிறையவே தரும். ரொம்ப எளிமையாக வளரும். நம்ம கொடுக்குற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமான செடியாக இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் 8 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான ஒரு செடிகளை தான் நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் பராமரிக்கலாங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸு தாங்க. ஸோ யாராக இருந்தாலுமே சரி, நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் ரோஜா செடியில் ரோஜா பூக்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணாலே போதுமானது. கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸுன்றது வீக்லி ஒன்ஸ் மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம காஸ்ட் வைஸு நம்ம லோ பட்ஜெட்டில் நம்மளுடைய இதை வந்து கால்குலேட் பண்ணி தேவையான மருந்தை நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மருந்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது செடிகளுக்கு உரம் இடணும், ரோஜா செடி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியலனா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுடைய செடிகளை போட்டோவும் அனுப்புங்க. ஸோ அதுக்கு என்ன கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? பாருங்கள், ஓன் ரூட்டட் பிளான்ட்டு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாக் அடிச்சிருக்குன்னு பாருங்கள். நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாயிருக்கு. ஸோ இந்த மாதிரியான செடிகள் தான் இதை ஓன் ரூட்டட்டன் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி செடிகளை நீங்கள் வாங்கி வைக்கிறப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஸோ அதனால தான் சொல்ல வரேன், நீங்கள் பட்டிங் பிளான்ட்டை விட ஓன் ரூட்டட் பிளான்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.